அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கடந்த பத்தாம் தேதி அன்று டெல்லியில் நடந்த கார் குண்டு வெடிப்பு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை இந்திய மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. என்ஐஏ அதிகாரிகள் அது சம்பந்தமாக விசாரணை நடத்தி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் சமூக வலைதளங்களிலும் யூடியூப் தொலைக்காட்சிகளிலும் முஸ்லிம்கள் மீது அவதூறுகளை பரப்பக்கூடிய ஒரு காரியத்தை சங்கிகள் கணக்கச்சிதமாக செய்து வருகிறார்கள். நேற்றைய தினம் என்னுடைய கண்ணில் பட்ட ஒரு வீடியோ, தாமரை டிவி என்று சொல்லக்கூடிய சங்கி சேனல் அது வெளியிட்டிருக்கிறது. இரண்டு சங்கிகள் பேசிக் கொள்வதை போல அந்த ஆடியோ அமைந்திருக்கிறது. அப்போ ஒரு சங்கி கேள்வி கேட்கிறான், இன்னொரு சங்கி அதற்கு பதில் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான் என்றால், வாழக்கூடிய முஸ்லிம்கள் இந்து மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அவர் அதற்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டார்கள், அவங்களுக்கு வந்து ஆறுதலாக அவங்க இருக்க மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம்.
பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான்.
ஆமா சார்.
என்னைக்கு எங்க எத்தனை எத்தனை முஸ்லிம்ங்க சார், ஐயோ இதெல்லாம் பாவ செயலுங்க, இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா? எத்தனையோ முஸ்லீம் நல்ல முஸ்லீம் இருக்கான்ல, அவன்லாம் போய் ஐயோ இது தப்புங்க, எப்படிங்க எங்க அல்லாஹ் பேரை சொல்லிக்கிட்டு நீங்க ஏங்க இப்படி பாவமான இந்த மக்களை கொல்றீங்கன்னு கேட்கணும்ல, எவனாச்சும் கேட்டானா?
ஆமா.
இப்ப பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான்.
ஆமா சார்.
என்னைக்கு எங்க எத்தனை எத்தனை முஸ்லிம்ங்க சார், ஐயோ இதெல்லாம் பாவ செயலுங்க, இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா? ஏண்டா நான் தமிழன், என் தமிழன் செத்தான்டா கோயம்புத்தூர்ல, பேர் என்ன ஸ்ரீலங்கால, நீ தமிழனா போய் அவனுக்கா நின்று ஒரு வார்த்தை பேசியிருக்கிறியா?
ஆம். ம்.
நீ கோயம்புத்தூருக்கா கோயம்புத்தூர்ல இருக்கிற முஸ்லீம் தமிழன் ஸ்ரீலங்கால சாகும் போது நீ நின்று பேசினியாயா?
அவன் நிக்க மாட்டாங்க தெரியுமா?
நீ போராடினியா? அன்னைக்கு வரல. நீ எல்லா தீவிரவாத செயல் நடக்கும் போதும் ஏன் நல்ல முஸ்லிம்கள் அதை கண்டிச்சு வந்து பேசுறது கிடையாது?
அப்ப இது உண்மையா? இந்தியாவில் இந்துக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அந்த இந்துக்களுக்கு ஆதரவு தரக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள், இன்னமும் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள். அப்படி இருக்கிற பொழுது அவங்களுக்கு குரல் கொடுக்காம நம்ம எப்படி இருக்க முடியும்? என்ன ஒரு பாதிப்பு இந்து மக்களுக்கு ஏற்பட்டாலும் அவங்களுக்கு குரல் கொடுத்துதான் வந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம வரலாற்றின் ரீதியாக பார்க்க முடியும். பல செய்திகள் ஆதாரமாக இருக்கிறது. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சங்கிகளை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு ஒரு தனி உலகம் இருக்குது. அந்த உலகத்துல என்ன செய்தி கிடைக்கிறதோ, அந்த சங்கிகளின் மூலமாக, சங்கி தலைவர்களின் மூலமாக என்ன செய்திகள் கிடைக்கிறதோ அதுதான் அவர்களுக்கு செய்தி, நாட்டு நடப்பு, உண்மை. வெளி வெளியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் எதுவுமே அவர்களை சென்றடையாது. அவங்க காதுகளை அடைச்சுக்குவாங்க, கண்ணை மூடிக்கொள்வார்கள், எந்த உண்மையும் அவங்களுக்கு தெரியாது. அப்ப அப்படிப்பட்டவர்கள் வெளியில வந்து என்ன செய்யறாங்க, முஸ்லிம்கள் குரல் கொடுக்கல. ஏன் குரல் கொடுக்கல? எவ்வளவு குரல் கொடுத்திருக்கிறாங்க? பங்களாதேஷ்ல பாதிக்கப்படுகிற பொழுது வட மாநிலங்கள்ல எவ்வளவு இயக்கங்கள், இஸ்லாமிய அரசியல் கட்சிகள், இஸ்லாமிய இயக்கங்கள், அதனுடைய தலைவர்கள் தன்னுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இஸ்லாம் மதத்தின் ரீதியாக இந்த கொடுமை நிகழ்த்தக்கூடாது, மதம் அதை அனுமதிக்கவில்லை என்று என்ன செய்யறாங்க, தெளிவா கண்டனத்தை தெரிவிச்சாங்க. தமிழகத்திலும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனங்களை தெரிவித்தார்கள். அப்ப இஸ்லாமியர்கள் இந்துக்கள் பாதிக்கப்படுகிற அந்த நேரத்துல கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்படுகிற பொழுது இவங்க கண்டனம் தெரிவிச்சாங்களான்னு கேள்வி கேட்கிறாங்க. இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்படுகிற பொழுதும் முஸ்லிம்கள் கண்டனத்தை தெரிவித்தார்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பேசினார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை தமிழர்கள் கொலை செய்யப்படுகிற அந்த நேரத்துல தமிழகத்திலே பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு சில அரசியல் இஸ்லாமிய அரசியல் கட்சி தலைவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினார்கள், அந்த இலங்கை அரசுக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது போன்ற பல செய்திகள் பத்து கடந்த பத்தாம் தேதி நடந்த டெல்லி சம்பவம், பல இயக்கங்கள், இஸ்லாமிய அரசியல் கட்சிகள், தமுமுக, ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் போன்ற இன்னும் பல அரசியல் கட்சிகள், இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் தன்னுடைய பொதுக்கூட்ட மேடைகளிலும் செய்தியாளர்களை சந்திக்கிற அந்த நேரத்திலும் தன்னுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. வெளிப்படையாக பொதுவான மக்களுக்கு தெரியும் இந்த விஷயம். ஆனாலும் சில மக்கள் அதை அறியாம இருப்பாங்கல்ல, அவங்களை வழிகெடுப்பதற்காக இந்த பொய்யான பிரச்சாரத்தை சங்கிகள் என்ன செய்யறாங்க, அந்த மக்களுடைய காதுகளை போய் சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க. நாம இதை தடுக்க.
நான் உனக்காக ஒவ்வொரு தடவையும் வந்து நின்று இருக்கிறேன். நீ காசால சாகுறவன் முஸ்லிம்னு நினைக்கல, அங்க நிக்கல, மனுஷன் நினைச்சு ஐயோ பாவமுங்க, ஐயோ பாவங்க, இவங்களெல்லாம் கொல்றாங்களே நம்ம வருத்தப்படுறோம், நம்ம பேசுறோம், நம்ம மனுஷனா பாக்குறோம் அவங்கள.
அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிற பொழுது நாங்க குரல் கொடுத்துருக்குறோம். சங்கிகள், அந்த சங்கி பேசுறாரு, நான் நான் நாங்க பாதிக்கப்படுறப்ப முஸ்லிம்கள் குரல் கொடுப்பது கிடையாது, முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிற பொழுது நாங்க குரல் கொடுத்துருக்குறோம். எங்க குரல் கொடுத்தீங்க? எந்த சங்கியாவது பாலஸ்தீன முஸ்லிம்கள் பாதிக்கப்படுறாங்க நடு ரோட்ல வந்து போராட்டம் பண்ணியிருக்கானா? அல்லது போராட்டம் பண்ணக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து கலந்துருக்கிறானா? பேசக்கூட வேணாம், அந்த கூட்டத்தோட கூட்டமா கலந்துருக்கிறானா? யாருமே கிடையாது. எந்த ஒரு சங்கியும் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவதை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள், சந்தோஷப்படுவார்கள். பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்படக்கூடிய காட்சி பேஸ்புக் சமூக வலைதளங்கள், யூடியூப் தொலைக்காட்சியில போடுகிற பொழுது கீழே கமெண்ட்டை பாருங்க, சங்கிகளுடைய கமெண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. உனக்கு இது வேணும், நீ இஸ்லாமிய மதத்துல இருக்கிறனால உனக்கு இந்த மாதிரி கொடுமையெல்லாம் வரத்தான் செய்யும், நீ அனுபவி, செத்து தொலை என்றெல்லாம் கமெண்ட் போடக்கூடிய காட்சியை பார்க்கணும். அப்ப இப்படிப்பட்ட சங்கியாக இருந்து கொண்டு நாங்க அவங்களுக்கு குரல் கொடுப்போமே, எங்க குரல் கொடுத்தீங்க?
அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில, டேய் நீ ஒரு தமிழன் இல்லடா, நீ ஒரு இந்தியன் இல்லடா, நீ ஒரு முஸ்லிம்டான்னு அவனை வளர்த்திருக்கிறான். அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில, டேய் நீ ஒரு தமிழன் இல்லடா, நீ ஒரு இந்தியன் இல்லடா, நீ ஒரு முஸ்லிம்டான்னு அவனை வளர்த்திருக்கிறான்.
மேலும் அவன் என்ன சொல்றான்னா, முஸ்லிம்கள் தங்களுடைய மதத்தை தான் முதலாவதாக நேசிக்கிறார்கள், தமிழ்நாடு ரெண்டாவது, இந்தியா மூணாவது என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். தேசப்பற்று அறவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில நாங்க அப்படியா இருக்கிறோம்? எங்களுடைய மதம், எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லுகிறது, உன்னுடைய இருப்பிடத்தை பாதுகாத்துக் கொள்ள, உன்னுடைய சொத்தை பாதுகாத்துக் கொள்ள, அநியாயக்காரனுக்கு எதிராக போரிட்டு அந்த போராட்டத்தில் நீ கொலை செய்யப்பட்டு விட்டால் உனக்கு சஹீத் என்கிற அந்தஸ்து கிடைக்கும். அப்ப எங்களுடைய சொத்து என்பது இந்த நாடு. இந்த நாட்டுக்காக நாங்கள் போரிட்டு மரணம் அடைந்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்கிறது. எனவே எங்களுடைய மார்க்கம் தான் எங்களுக்கு தேசப்பற்றை அதிகமாக ஊட்டுகிறது ஊட்டுகிறது. சங்கிகள் சொல்றாங்கன்னா இல்லையா, தேசப்பற்று எங்களுக்கு தான் இருக்குன்னு. அப்படி இருந்து கொண்டு வெள்ளைக்காரனுடைய கட்டளைக்கு அடிபணிந்து போராட்டக்காரர்களை, சுதந்திர போராட்ட தியாகிகளை காட்டி கொடுத்த அந்த காரியத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். இந்தியாவின் மீது தேசப்பற்று இருக்கிற காரணத்தினால் இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக அதிகமாக முஸ்லிம் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய உடல் உழைப்பு, பொருளாதாரம் அனைத்தையும் போட்டு தியாகம் செஞ்சாங்க. இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும், வெள்ளைக்காரனுக்கு அடிபணிய கூடாது என்று சுதந்திரமாக இந்தியா இருக்க வேண்டும் என்று உயிரையும் கொடுத்தார்கள். அப்ப அப்படிப்பட்ட சந்ததிகளாக நாங்கள் இருக்கிறோம். தேசப்பற்று என்ன என்பதை முஸ்லிம்களுக்கு பாடம் நடத்தக்கூடாது. முஸ்லிம்கள் தேசப்பற்றுல அதிகமா மிஞ்சி இருக்கிறாங்க, மித மிஞ்சி நிலையில இருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட தியாகத்துல முஸ்லிம்கள் தன்னுடைய சதவிகிதத்திற்கும் அதிகமாக தியாகம் செய்திருக்கிறார்கள். ஐம்பது முஸ்லீம் இருந்தா நூறு சதவீதம் தியாகத்தை அவன் போடுறான், ஐம்பது சதவீதம் போட்டா போதும், நூறு சதவீத தியாகத்தை போட்டிருக்கிறான் என்று வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தை பார்க்கிறோம்.
சார், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி சார்.
ஆகட்டும் இல்ல இஸ்ரேல்.
எல்லா எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல. ஆனா ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்?
ஆமா.
மேலும் என்ன சொல்றான்னா, எல்லா முஸ்லிம்களும் தீவிரவாதிகள் கிடையாது, ஆனா எல்லா தீவிரவாதியும் முஸ்லிம்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க. அப்ப இந்த டைலாக்கை எவ்வளவு வருஷம் நீங்க பேசுவீங்க? சங்கிகள் என்ன செய்யறாங்க, இது பேசுறவங்க பூரா சங்கிகளா இருக்கிறான். இந்த டைலாக்கை எவ்வளவு வருஷமா பேசுவீங்க? நாங்க திருப்பி சொல்றோம், அப்படி வந்து முஸ்லிம்கள் கிடையாது, முஸ்லிம்களுக்கும் தீவிரவாதத்திற்கு சம்பந்தமே இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் அதை சொல்லவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் என்ன, குர்ஆன் என்ன சொல்கிறது? ஒரு உயிரை கொன்றால் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் கொன்றவரை போலாவார், அந்த பாவத்தை சுமப்பார் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சொல்லைய மார்க்கத்துல ஒரு அப்பாவி மனிதனை போய் கொலை செய்வோமா? கொலை செஞ்சா எல்லா உலகத்துல உள்ள எல்லா மக்களையும் கொலை செய்த பாவம் எங்களுக்கு கிடைக்கும், நாங்க பயப்படுவோம், செய்ய மாட்டோம். அப்படி எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு போதிக்கிற பொழுது நாங்க அந்த காரியத்தை செய்வது கிடையாது. செஞ்சது பூராமே ஆர் எஸ் எஸ் கயவர்கள். பட்டியல் போட்டு சொல்றாங்க. எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு ஆய்வு நடக்குது அமெரிக்காவில். அமெரிக்காவில் ஆய்வு செய்யறாங்க. இந்தியாவில தீவிரவாதத்துல முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் எது, ஒரு குழு எது என்று ஆய்வு செய்கிற பொழுது அந்த முதல் இடத்துக்கு அல் கொய்தாவை கொண்டு வந்து வைக்கல.
ஆர்எஸ்எஸ் கொண்டு கொண்டு போய் வைக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பு தீவிரவாதத்துல முதல் இடத்துல கொண்டு போய் வைக்கிறான் அமெரிக்காக்காரன். அதுவும் மேலும் பட்டியல் போடுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரை கிட்டத்தட்ட பத்தாயிரம் குற்றத்தை தீவிரவாதத்தை அவங்க செய்திருக்கிறார்கள். அவன் காந்தியை சுட்டதிலிருந்தே தீவிரவாதத்தை ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு முன்னாடி தீவிரவாத செயல்களை இறங்கிட்டான். காந்தியை கொன்றதுல இருந்து நம்ம கணக்கு வச்சுக்குவோம். கோட்சே என்கிற அந்த ஆர் எஸ் எஸ் ஊழியன் காந்தியை கொன்றான். அதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை பல ஆயிரக்கணக்கான தீவிரவாத செயல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தீவிரவாத செயல்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அதற்கும் அதிகமாக தீவிரவாத செயல்களை செய் செய்ததற்கு வாய்ப்பு இருக்கும், வாய்ப்பு இருந்தது. அப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சாங்க. அதையெல்லாம் பட்டியல் போட்டா இன்னும் அதிகமாக போகும். அப்ப அப்படிப்பட்ட தீவிரவாத செயல்களை செய்யக்கூடிய, அதை ஆதரிக்கக்கூடிய, ஆர் எஸ் எஸ் ஆதரிக்கக்கூடிய ஒரு சங்கியாக இருந்து கொண்டு எல்லா முஸ்லீம்களும் தீவிரவாதியா இருக்கிறான், எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமா இருக்கிறான் அப்படின்னு சொல்வதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? யோசிச்சு பாருங்க. உண்மையிலே சொல்வதாக இருந்தால் எல்லா சங்கிகளும் தீவிரவாதிகளாக இருக்கிறார்கள், எல்லா தீவிரவாதிகளும் சங்கிகளாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக நம்ம சொல்ல முடியும். நான் அதற்கு முழுமையான ஆதாரம் நம்மள்ட்ட இருக்குது. ஒவ்வொரு குண்டு வெடிப்புக்கும் முஸ்லிம்கள் கைது செய்யப்படுவார்கள். ஒரு சில மாதங்கள்ல அவங்க நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டு வேற ஆளு யாரு, சாமியார்கள், ஆர் எஸ் எஸ் கயவர்கள், சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் வருவாங்க. அந்த நேரத்துக்கு வராது பூனைக்குட்டி, கொஞ்ச நாள் கழிச்சு பூனைக்குட்டி வெளியே வரும். அப்ப இது போன்ற சங்கிகள் பரப்பக்கூடிய அவதூறுகளுக்கு தெளிவாக பதில் சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை நம்ம தெளிவாக பொதுவான இந்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த வேலையை முழு மனதோடு நம்ம செய்ய வேண்டும்.